வணக்கம் ஜிஎஸ் டாம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க நல்லா இருக்கீங்கன்னு நினைச்சீங்கன்னா இந்த நாள் இந்த நிமிஷம் உங்களுக்கும் உங்களை சுற்றியுள்ள அனைவருக்கும் நல்லதாகவும் நன்மையாகவும் அமையும் அப்படின்ற எண்ணங்களோட வாங்க இன்னைக்கு பாட்காஸ்ட் எபிசோடுக்குள்ள போயிடலாம். ப்ரோ, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டாடா பிராண்ட் போகலாமா வேண்டாமா, டாடா பிராண்டில் அப்கமிங் என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருந்தோம்.
ம் ம்
அடுத்து இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டைட்டில் அண்ட் தமிழில் பார்த்துருப்பீங்க, ரெனால்ட் அண்ட் நிசான் பிராண்டில் வந்து என்ன நடந்துட்டு இருக்கு, ரெனால்ட் அண்ட் நிசான் பிராண்டில் ப்ராடக்ட்ஸ் வாங்கலாமா, கார்ஸ் வாங்கலாமா அப்படின்ற மாதிரி பேசிட்டு அடுத்து அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ். ஏன்னா நீங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து மீடியா ட்ரிப் போயிட்டு வந்துருக்கீங்க, ஸோ லாட்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும் நான் எதிர்பார்க்குறேன்.
ஆமாம். ஆ ஆமாம். ம் ம் ம்
ஸோ அதெல்லாம் நான் கிராப் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன்.
ஓகே, நீங்கள் வரல, we missed you a lot.
It's okay, next time டெஃபினெட்லாம் போகலாம்.
அதான். ம் ஸோ ரெனோ நிசான் பொறுத்தவரை நீங்களும் ஓட்டியிருப்பீங்க, நானும் ஓட்டியிருப்பேன்.
ம் ம்
மோ அவங்களோட இப்போதைக்கு ஃப்ளாக்ஷிப்புன்னு சொல்ல போனால் அது நிசானில் ஆரம்பமும் அதுதான், எண்டிங்கும் அதுதான், முடிவும் அதுதான், நிசான் மேக்னைட்டு தான்.
முடிவு அதுதான் மேக்னைட்.
மேக்னைட்டோட டர்போ சிவிடி அதுதான் வந்து டாப் வேரியன்ட்.
ம் ம்
அதே மாதிரி ரெனோலையும் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கைகரோடைய சிவிடி டர்போ தான் வந்து ஃப்ளாக்ஷிப்பாக இருக்குது.
ம்
ஸோ அவங்கள அவங்க ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு நாள் ஸ்பெண்ட் பண்ணோம்.
ம் ஓகேங்க.
ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வண்டி கொடுத்தாங்க.
ஓகே.
ஆக்சுவலாக அது ஜஸ்ட் க்ரோஸ் இன் you அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ஆ
இனிஷியலாக வந்து பார்த்தோம்னா குவிட் வந்து ஐயோ குவிட்டு எப்படி லாங் இவ்வளோ தூரம் ஓட்டுவோம்னு பார்த்தா ஆக்சுவலாக குவிட் மேனுவல் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது, ரொம்ப ஈஸியாக இருந்தது ஓட்டுறதுக்கு.
ம் ஓ ஓகே.
லைக் அந்த பட்ஜெட்டுக்கு அதை விட ஒரு பெஸ்ட் கார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சால் அவ்வளோ சீக்கிரம் வேற எந்த வண்டியும் இல்லை.
ம்
என்னதான் ஆல்டோ என்னதான் இருந்தாலும் பட் ஆல்டோ வந்து பார்த்தீங்கன்னா மோர் ஃபேமிலி கார் மாதிரி ஆகி போச்சு. வண்டி ஹைட் பண்ணிட்டாங்க, வண்டி வீங்கிருச்சு.
ம்
ஆனால் குவிட் இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு கரெக்டான ஒரு ஷேப்பு மெச்சூர்டாக இருக்குது.
ஒரு மெச்சூர்டான ஒரு செட்டப்பில். ஆ
கொஞ்சம் அதாவது உங்களுக்கு வந்து இப்போ வீட்டில் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு எந்தூசியாஸ்ட் கார் வச்சுருக்கீங்க, ஒரு ஃபோர்ட் ஃபிகோ இல்லை எண்டவரோ இல்லை ஒரு போலோ ஏதோ ஒன்று வச்சுருக்கீங்க.
ம் ம் ம்
சிட்டி யூஸுக்கு மட்டும் ஒரு கார் வேணும், ஆனால் அதுவும் கொஞ்சம் ஃபன் எதிர்பார்ப்பீங்க.
ஆ ஆ
அப்படிப்பட்ட அந்த ஒரு பட்ஜெட் ஃபன் காருங்கிறது குவிட்.
ஓகே.
ஹேண்ட்லிங் ரொம்ப நல்லா இருக்கு, ரைட் கம்ஃபர்ட் நல்லா இருக்கு.
ம் ம்
அதில் குறைன்னு சொல்ல போகிறதுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா well maybe crash protection maybe சொல்லலாம்.
ம்
ஆனால் அந்த பட்ஜெட்டுக்கு அது வந்து ரொம்ப ஒரு பக்காவான பேக்கேஜ்னு சொல்லலாம்.
பேக்கேஜ் தான் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து நிசான் மேக்னைட் அப்படின்ற ப்ராடக்ட் யாருக்கு செட் ஆகும்? Nissan Magnite and Renault Kiger ரெண்டையும் வச்சுக்கலாம்.
ம் நிசானோடது சொல்ல போனால் கை இது குவிட்டோட கசின் வந்து இது இருந்துச்சு, டாட்சன் பிராண்ட் இருந்துச்சு.
ஆ
இப்போ அந்த பிராண்ட் இல்லை. பட் இப்போதைக்கு ஆரம்பமும் சரி முடிவும் சரி நிசானை பொறுத்தவரை இதுதான் இருக்குது, மேக்னேட்டாக தான் இருக்குது.
மேக்னைட்டாக தான் இருக்குது. ம் ம் ம்
ஸோ யா வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. மேக்னேட் வந்து பார்த்தீங்கன்னா it's very interesting product.
ம் ம்
இனிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா அது அதுவும் பார்த்தீங்கன்னா டட்சனில் தான் லான்ச் ஆகிறதா பிளான் இருந்துச்சு
டாட்சன் மேக்னைட்டாக தான் வரதா இருந்துச்சு.
இருந்துச்சு அப்புறம் டாட்சன் பிளா பிராண்ட் வந்து ஒர்க் அவுட் ஆகலைன்னு சொல்லிட்டு அதை நிசான் பண்ணிட்டாங்க.
ஆ ம்
மேக்னைட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்னைட்டும் சரி கைகரும் சரி ரெண்டுமே அக்ரஸிவ்லி ப்ரைஸ், டெஸ்பரேட்லி அக்ரஸிவ்லி காம்படிட்டிவ்னா பயங்கரமான காம்படிட்டிவ்.
ம். ஆ. எப்படி இந்த மாதிரி ஒரு பிரைசிங் பண்ணாங்க அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு வந்து பண்ணியிருக்காங்க.
உண்மையாகவே இல்லை. அதுவும் மேக்னைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ் வேரியன்ட்லேருந்தே இப்போ ரியர் வைப்பர் கட் பண்ணிட்டாங்க.
ஆ. ம்.
ஆனால் இது வரைக்கும் ரியர் வைப்பர் இருந்துச்சு, நாலு headrest, adjustable headrest, all power windows, manual central locking, sixteen inch wheels,
ம். ம். ம்.
இதெல்லாமே பேஸ் வேரியன்ட்லேருந்தே கொடுத்தாங்க. எப்படின்னு அவங்களுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது.
<laughs> ஆ.
ஸோ அந்த ப்ரைஸுக்கு கைகரும் சரி மேக்னேட்டும் சரி பேஸ் வேரியன்ட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், காம்பீட் காம்படிஷன் பார்க்கும்போது எல்லாமே சின்ன சின்ன வண்டி தான்.
ஆ. ம்.
உதாரணத்துக்கு ஒரு வகையில் அவங்க குவிட்டே அவங்க நிசான் மேக்னேட்டுக்கும் அவங்களுடைய கைகருக்கும் போட்டின்னு வச்சுக்கலாம்.
<laughs> ஆ.
ஏன்னா குவிட் டாப் வேரியண்ட்டோட ப்ரைஸிங்கை விட ஒரு ஒரு இருபதாயிரமோ என்னமோ தான் வந்து அதுக்கு வித்தியாசம் வருது.
ஓகே.
ஸோ இந்த வண்டி வாங்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய வண்டியாகவே வாங்கிடலாமே அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து குவிட்டும் மேக்னைட்டும் பேஸ் வேரியன்ட் போயிடுறாங்க.
பார்க்கலாம். உங்களுக்கு அந்த one litre naturally aspirated engine வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப போரிங்கா ஃபீல் ஆகுற மாதிரி ஒரு சில பீப்பிள் சொல்றாங்க. பட் என்னன்னா புதுசா ஒரு கார் எடுக்கிறாங்க. ஒரு நியூ பையருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா அது போரிங்கா தெரியறதில்ல.
இல்லை, உண்மை என்னன்னா குவிட்டுக்கும் கைகர், மேக்னைட், நான் டர்போ இது எல்லாத்துக்கும் சேம் இன்ஜின் தான்.
ம். ம்.
ஒன் லிட்டர் த்ரீ செவன் டிரைவருக்கும் சேம் இன்ஜின் தான்.
ம். ம், ம்.
அதாவது குவிட்டில் அந்த இன்ஜின் ஓரளவுக்கு பெப்பியாக ஃபீல் ஆகுது, குட்டி வண்டி, வெயிட் இல்லை, நல்லா போகுது.
டெஃபினெட்லி. ஆ, ஆ, ஆ. ம்.
ஆனால் மேக்னைட்டுக்கும் கைகருக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. ஏன்னா அதுவுமே கொஞ்சம் லைட் வெயிட் தான் அந்த கேட்டகரிக்கு.
ஆ, ஆ. ம்.
என்னன்னா ஆனால் ஒரு ஒரு லிமிட் வந்து கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிடும். ஒரு இப்போ ஹைவேஸ் இப்போ ஊருக்குள்ளே சல்லு சல்லுன்னு போயிடலாம், வெயிட் கம்மிங்கிறதுனால கியரிங் வந்து ஷார்ட் கியரிங் கொடுத்துருக்காங்க, லாங் கியரிங்கே கொடுக்கல.
ம், ம். ம், ம். ஓகே.
First gear, second gear, third கியர்லாம் பார்த்தீங்கன்னா விறு விறுன்னு போகும்.
ஆ, ஆ, ஆ.
ஆனால் நீங்கள் ஹைவேஸில் போய் லெக் லெக்கு ஸ்ட்ரெச் பண்ணலாம், ஒரு ஒரு நூறு கிட்ட போகலாம், நூறு பிடிக்கலான்னா அந்த நூறு பிடிக்கிற டைம் தான் அப்போ தான் ஐயையோ அப்படின்னு தோணும்.
ம். ம். அது அது ஃபீல் ஆக ஆரம்பிக்கும். அந்த ஒன் லிட்டர் இதுக்கு மேல வந்து நம்ம புஷ் பண்ண முடியாது.
ஆமாம், அப்போ தான் ஐயோ என்ன வெட்டுடா அப்படின்னு இன்ஜினு.
<laughs> ம்.
ஸோ அதுலேயும் காமெடி என்னன்னா நிசான் மேக்னைட்டில் பேஸ்லேயே ஏஎம்டி வேறு கொடுக்குறாங்க.
ஆ. ஆமா, ஆமாங்க.
ஐயோ அந்த இன்ஜினுக்கு ஏஎம்டி கொடுத்து வந்து it does not work that well நமக்கு.
<laughs> ம். ம்.
ஆனால் வந்து நார்மல் பையர்ஸுக்கு அது வந்து
அதான் நான் ஃபீல் பண்ணது என்னன்னா, மேபி நம்ம வந்து மத்த கார்ஸ வந்து ட்ரை பண்ணதுனால, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு பெட்டரான கார்ஸ யூஸ் பண்ணிட்டு, அந்த ஒன் லிட்டர்ல ஏஎம்டி ஓட்டுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு டெஃபினெட்லி வந்து ஸ்லக்கிஷா ஃபீல் ஆகுது. பட் ஆஸ் ஃபார் அஸ் ஒரு நியூ பையர் புதுசா ஒரு கார் நான் வாங்குறேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அது ஓகேவா தான் அதாவது ஓகே எனக்கு இது அந்த அளவுக்கு மோசம் அப்படின்னு அவங்க சொல்றது இல்ல.
ம் இப்போ நீங்கள் ஒரு யூசர் ரிவ்யூவும் பண்ணீங்க பார்த்தேன் நான்.
ம்.
ஸோ அதுதான் நார்மலாக இப்போ ஒரு ஒரு பழைய ஆல்டோ யூஸ் பண்ணவங்க அவங்களுக்கெல்லாம் இது அப்கிரேட் ஆகும்போது அது ஒரு அப்கிரேடாக தான் ஃபீல் ஆகுது.
ம். ஆ டெஃபினெட்லிங்க.
என்ஜின்லாம் அவங்க பார்க்கறது இல்லை, அவங்க ஓட்டுற ஸ்பீடு இவ்வளோ தான், அவங்க மேக்ஸிமம் எயிட்டி தான் போவாங்க.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு யூசருக்கு வந்து பெருசு பெரிய ஒரு விஷயமா தெரியறதில்ல, அவங்க ஓகே அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
அதனால தான் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே காருக்கு ரெண்டு என்ஜின் நாலு கியர் பாக்ஸ் ஆப்ஷன் கொடுக்குறாங்க.
ம். ம், ம், ம்.
நான் டர்போ டர்போக்கு ஏஎம்டி மேனுவல், நான் சாரி நான் டர்போ நான் டர்போவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏஎம்டி மேனுவல், டர்போக்கு வந்து மேனுவல் அண்ட் சிவிடி.
ஆ. ம். சிவிடி, சிவிடி குடுத்துடுறாங்க.
அதுவும் சும்மா இல்லைங்க, சூப்பராக இருக்குது.
செம ஸ்மூத்தா இருக்கு.
ஸ்மூத்துங்கிறத விட இன்ஸ்டன்ட் ரெஸ்பான்ஸு, அப்படியே எடுத்துட்டு இழுத்துட்டு போயிட்டே இருக்கு, பிரச்சனையே இல்லை.
ஆ. ம். ம், ம்.
ஏன்னா வண்டி வெயிட்டும் கம்மி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சிவிடி கியர் பாக்ஸுங்கிறது உங்களுக்கு கியர் அந்த ஒரு விஷய விஷயமே ஃபீல் ஆகாது.
ம். ம், ம், ம்.
அந்த பாட்டுக்கு இழுத்துட்டு சல்லு சல்லுன்னு போயிட்டே இருக்கும்.
ஸோ நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு. ஐ டுவெண்ட்டி என் லைனை விட I feel that அது இன்னும் பெட்டராக இருக்குது ரெஸ்பான்சிவ்.
பெட்டரா இருக்குன்னு நமக்கு தோணுது. Okay, okay.
ஏன்னா ஐ டுவெண்ட்டி என் லைன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆர்பிஎம் கீழே தூங்கிட்டு இருக்கும், அப்படியே தூங்கிடும்.
ஆ அந்த ஒன் லிட்டர் டர்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆ, ஆ.
அப்புறம் தட்டி எழுப்பணும், ஓட்டு தட்டு தட்டுன்னு தட்டி எழுப்பணும். ஆனால் வந்து இதெல்லாம் இந்த என்ஜின் வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறுலேருந்து இழுக்க ஆரம்பிச்சிடும், சல்லு சல்லுன்னு இழுத்துட்டு போயிடுது.
ஆ. ஓகே. ம்.
ஆனால் பிரச்சனை என்ன தெரியுமா, அவங்க மார்க்கெட்டிங் பண்ணுறது நான் டர்போ தான் மார்க்கெட்டிங் அதிகம் பண்ணுறாங்க.
ம். ஓகே.
கைகரும் சரி இதுவும் சரி. ஏன்னா ப்ரைஸ் ரீதியாக மார்க்கெட்டிங் பண்ணும்போது அல்டிமேட்டாக அந்த லோ ப்ரைஸ் வேரியன்ஸே போதும் அப்படின்னு அதே வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஆ கண்டிப்பா, கண்டிப்பா.
டர்போ ஒரு தடவை கூட ஓட்டி பார்க்க மாட்டாங்க.
ஆனா டர்போ அவங்க டாப் அண்ட் டர்போ சிவிடியுமே வந்து fourteen lakhs on road pricing அப்படின்னும்போது ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளா தானே வச்சிருக்காங்க அதையுமே.
அதுவும் ஃபோர்டீனுங்கிறது பார்த்தீங்கன்னா டியூவல் டோனு தான் இருக்கும்.
ஏ ஆ அதான் to the extreme top எண்டுங்க.
Dual tone C V T X V sorry இது ஆர்எக்ஸ்இசட் டியூவல் டோனு சிவிடி அப்படியே தான் இருக்கும்.
ah. ஆ.
டியூவல் டோன் இல்லைன்னா இருபதாயிரம் கம்மியாகும்ல, அவ்வளோதான்.
கம்மியா வரும். ஸோ அப்படின்றபோது பிரைஸ் வைஸ் ஓகே தான். ஆ ட்ரைபர் அப்படின்னு பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு செவன் சீட்டர் நான் போகணும்.
ம்
பட்ஜெட் பட்ஜெட் ஓரியன்டட் ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்குள்ள பார்க்குறேன் நான் அப்படின்னா, டெஃபினட்டா வந்து அதோட சஸ்பென்ஷன் பத்தி பேசியே ஆகணும்.
ம் இல்லை உண்மைங்க. லைக் ஏழு பேர் வச்சு டெஸ்ட் பண்ணோம்.
ஆ.
நீங்கள் வீடியோ நீங்கள் என் சேனலில் பார்க்கலாம்.
ம். ம். ம்.
ஏழு பேர் வச்சுட்டு நம்ம மணிபுரம் இருந்தார்.
ஆ.
தேர்ட் ரோவில் கார்திக்குள்ளேருந்து அந்த இவர் உட்காந்துருந்தாரு.
நான் பார்த்தேன்.
அந்த ரெனோவோட ஸ்டாஃப் ஸ்டாஃப் அந்த டர்க்கிக்காரர் அவரும் வந்திருந்தார்.
ஆ. ஆ.
ஸோ எல்லாருக்குமே இது ஒரு ரிவீலிங்காக இருக்குல்ல. ஏன் எர்டிகாவாக இருந்த நேரத்துக்கு டம்மு டும்னு தூக்கி அடிச்சிருக்கோம்.
ம், ம்.
ஆனால் எப்படி இவ்வளோ ஒரு பட்ஜெட் கேட்டகரியில் ஒரு அண்டர் ஃபோர் மீட்டர் எம்பிவி எவ்வளோ இந்த தேர்ட் ரோவில் அவ்வளோ தூரம் ரியர் சஸ்பென்ஷன் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குங்க.
ஆ. ம். கம்ஃபர்டபுளா பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ அந்த ஒன் லிட்டர் டர்போ ஹில்ஸ்ல ஏறுறப்ப வந்து சிரமப்பட்டுச்சுங்களா? எப்படி எப்படி இருந்துச்சுங்க?
அதாவது எப்படின்னா நீங்கள் இப்போ வளைஞ்சு வளைஞ்சு சல் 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 கொஞ்சம் வேகமாக போகிற டிராஃபிக் இல்லாத டைமில் கொஞ்சம் அப்படி நீங்கள் ஏற்றுறீங்கன்னு வைங்களேன்.
ம்.
அந்த ஏஎம்டி எனக்கு கொடுத்தது ஏஎம்டி கொடுத்தாங்க.
ம், ம்.
மேனுவலாக இருந்தால் எப்படியோ தூக்கி இழுத்துட்டு போயிடலாம். அந்த என்ஜின் வந்து எப்படி இருந்தாலும் வேலை பண்ணிடுது.
ம். ம், ம், ம்.
ரெண்டாவது கியரு மூணாவது கியர் மூணாவது கியர் போகும்போது ரெண்டாவது கியர் தான் மேக்ஸிமம் ஓடும்.
ஓகேங்க.
அந்த மாதிரி ஹில்ஸில் போகும்போது ரெண்டாவது கியரை போட்டால் அது பாட்டுக்கு இழுத்து போயிடும், பிரச்சனை இல்லை.
ம். போயிடும்.
ஏஎம்டின்னு வரும்போது தான் அது சிக்கல் வருது.
ம்.
ஏன்னா அது ரொம்ப யோசிக்குது. மேனுவல்னா நம்ம டக்கு அப்படின்னு கியரை மாற்றிடுவோம். ஆனால் ஏஎம்டின்னு பார்த்தீங்கன்னா ஐயோ செகண்டா தேர்டா, ஐயோ ஃபர்ஸ்டா செகண்டா அப்படின்னு ஒரு யோசிச்சு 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 மாற்றுறதுனால நம்ம ஒரு சரி இந்த கியர்ல போகணும்னு ஒரு இதுல போயிட்டு இருப்போம்.
ஆ. ஆ.
அது அந்த நேரம் டக்குன்னு கியரை மாத்திட்டு இருக்கோம்.
ம்.
ஏ என்னடா பண்ற அப்படின்னு தான் இருக்கும்.
<laughs> Okay, okay. அதான் நீங்க சொல்றத பார்த்தா, அதாவது அ அன் அண்டர் ப அதாவது ஒரு டென் லேக்ஸ் பட்ஜெட்குள்ளே நான் வந்து ஒரு எஸ்யூவி போகணும்னு நினைக்கிறேன், I mean cross over S U V போகணும்னு நினைக்கிறேன், இல்லை வந்து ஒரு எம்பிவி போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லி வந்து இது ஒரு சாய்ஸாக தான் இருக்குது. இன்னொன்று ரிலையபாகவும் இருக்குது, பிரச்சனைகள் அதிகம் வர்றதில்லை.
ம் ஆமாம்.
இப்போ ஆஃப்டர் சேல் சர்வீஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிராண்டுமே நல்லா தான் பண்ணுறாங்க. உங்களுக்கு சர்வீஸ் காஸ்ட்டுமே நான் ஆவரேஜ் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து four thousand four thousand five hundred இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வச்சிருக்காங்க.
ஸோ இந்த இந்த டைம்ல இன்னொன்று சொல்லி ஆகணும். இப்போ ரீசெண்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு எல்லா ரேஞ்சுக்குமே அப்டேட் விட்டுருக்காங்க.
ம் ம்
மேக்னைட்டில் அப்டேட் வரல, ஆனால் மேக்னைட்டில் மைல்டு அப்டேட் தான்.
ம் ம்
அதில் ஏற்கனவே இருக்கிற ஃபீச்சர்ஸ் தான் இருக்குது. இப்போ மேக்னைட்டில் என்னென்னா அஞ்சு பேருக்குமே உங்களுக்கு வந்து சீட் பெல்ட் வார்னிங்ஸ் கொடுக்குறாங்க.
வார்னிங்ஸ். ஆ
அது தவிர வேறு ஒரு பெரிய அப்டேட்டாக எனக்கு தெரியல. ஆனால் கைகளில் பார்த்தீங்கன்னா அப்டேட் என்னென்னா டாப் வேரியண்ட்ல இப்போ leather leather upholstery, semi leather upholstery கொடுக்குறாங்க.
okay. ஓ ஓகே
சைடு பார்டர் மட்டும் செமி லெதரெட் வருது, சென்ட்ரல் ஃபேப்ரிக் தான், ஆரஞ்சு கலரில் கொடுக்குறாங்க.
ஓகே. ம் ம்
அதுக்கு அடுத்தது என்னென்னா ஒயர்லெஸ் சார்ஜிங் வந்து எப்போ போன வருஷமே வந்துருச்சு.
ம்
எல்இடி கேபின் லைட்டிங் வந்து கொடுக்குறாங்க. And seat belt indicators warnings எல்லாம் அஞ்சு பேருக்குமே கொடுக்குறாங்க.
okay. ம்
இதெல்லாம் ஒரு வரவேற்கத்தக்க ஒரு சேஞ்ச். ட்ரைபரில் இப்போ வந்து ஒயர்லெஸ் சார்ஜரும் வந்துருச்சு.
ஓகே.
அதோட அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சீட் பெல்ட் வார்னிங்ஸ் அந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க.
ம்
தென் குவிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயுமே சீட் பெல்ட் வார்னிங்ஸ் ஒரு அப்கிரேடாக இருக்குது.
ம்
ஸோ கொஞ்சம் மைல்டு அப்கிரேட், மைனர் அப்கிரேட்ஸ் தான்.
ம்
ட்ரைபருக்கு தான் மேஜர் அப்கிரேட்ஸ். ஏன்னா ஒன்று அந்த இது ஒயர்லெஸ் சார்ஜரு, அதுக்கப்புறம் ஃபுல்லி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரும் வந்துருச்சு.
ஒயர்லெஸ் சார்ஜர் பார்த்தேன்.
அது அப்படியே கைகரோட தூக்கி இதுக்கு போட்டாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் என்னென்னா டிரைவருக்கு மட்டும் ஆம்ரெஸ்ட் ஒன்று சென்டர் ஒன்று கொடுக்குறாங்க.
ஓகே.
இதெல்லாமே ஒரு வரவேற்கத்தக்க சேஞ்ச்.
அந்த வண்டியிலங்க அதாவது அண்டர் சப் ஃபோர் மீட்டருக்குள்ள ஒரு செவன் சீட்டர் எப்படி அந்த ஸ்பேசிங் அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணாங்க அப்படின்றது வந்து ஆச்சரியப்படுற மாதிரி இருந்துச்சு ட்ரைபர்ல.
அதுதான் அதோட இது என்னென்னா அவங்க பேக்கேஜிங்கில் அவங்க தான் சொன்னாங்க, ஒரு ஒரு லிட் ஒன் லிட்டர் இன்ஜின், இந்த nine ninety nine C C engine மட்டும்தான் வைக்கிற மாதிரி தான் அந்த பானட் டிசைன் பண்ணியிருக்காங்க.
ஆ ம் ம் ஓ
அதுக்கு மேலே கொஞ்சம் சைஸ் பெருசு பண்ணுறதுக்குமே வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை,
ஸோ அந்த பானட்டோட லென்த்தையும் சைஸையும் கம்மி பண்ணிட்டு கேபினை பெருசு பண்ணிட்டாங்க.
பெருசு பண்ணியிருக்காங்க.
ஸோ இப்போ கேபினோடைய ஓவரால் ஃப்ளெக்சிபிலிட்டி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு பழைய எர்டிகா இருக்கு இல்லையா, என்னோட எர்டிகா இருக்கு இல்லையா, அந்த இதுக்கு வந்து கேபினோட ஃப்ளெக்சிபிலிட்டி வந்துடும்.
ஆ எக்ஸாக்ட்லி. ஆ ஓகே.
இத்தனைக்கும் லென்த் வந்து கம்மி, அப்படியும் அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அந்த ஸ்பேஸ் வந்துடுது.
ம்
ஆனால் வந்து பானட்டோட சைஸ் வந்து காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சு.
ம்
ஆனால் இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன் லிட்டர் கொடுங்க, டர்போவா கொடுங்கன்னு கேட்டிருக்கோம்.
ம் டர்போ வருமா?
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அதுதான் அடுத்த இது அவர்கிட்ட பேசும்போது அவர் தான் ரிலீவ் ரிவீல் பண்ணார்.
ஆ ஆ
டஸ்டர் வருமா சார்ன்னு கேட்டோம்.
ஓகேங்க.
டஸ்டருக்கு அவரே ஆக்சுவலாக டஸ்டர் தான் வச்சிருக்காரு.
ஓகே.
நானே அதுக்கு தான் வெயிட் பண்ணிருக்கேன் அப்படின்றார் அவரு.
<laughs> ஓகே.
ஸோ அவரும் மாத்திர வண்டி மாத்திர டைம் வந்துருச்சு.
ஆ
இன்ஃபேக்ட் ரெனோல மேக்ஸிமம் எல்லாருமே வந்து ஒர்க் பண்ணுறவங்க, ரெனோல ஒர்க் பண்ணுறவங்க டஸ்டர் தான் வச்சிருக்காங்க.
ஓ
அவங்களுக்கு வண்டியை மாத்துறதுக்கு டஸ்டர் தான் அடுத்த டஸ்டர் வேணும்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணிருக்காங்களாமா.
ஓகே.
ஸோ என்ன சொல்றாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எண்டு அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் வரும் அப்படின்னு சொல்றாரு.
ம் நெக்ஸ்ட்டு
அது ஒன்று தான்
ஐயோ!
இருக்கு.
இருக்கிற எல்லா பிராண்டுமே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, அடுத்து வந்து அந்த டைம் பீயிங்ல வந்து மாருதின்னு பார்க்கும்போது கிரெட்டாவோட அப்கிரேட் வந்துரும்.
கிரெட்டா இப்போ இருக்கிற அப்கிரேட் வந்துடும், கிராண்ட் விட்டாரா ஃபேஸ் லிஃப்ட் வந்துடும், ஹைரைடர் ஃபேஸ் லிஃப்ட் வரும், நிறைய அப்கிரேட்ஸும் வந்துடும்.
இவங்களுது ஃபேஸ் லிஃப்ட் வந்துரும். ம். ஸோ கம்பீட் பண்றதப்போ ஹியூஜ் காம்படிஷன் இருக்க போது. இன்னொன்னு அவ்ளோ தூரம் ஏன் தள்ளி, ஆனா ஆல்ரெடி இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல லான்ச் பண்ணியாச்சு.
ம்.
அத இந்தியா எடுத்துட்டு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் குயிக்கா எடுத்துட்டு வரலாமே!
இல்லை எதனால் அப்படின்னு சொல்கிறாருன்னா, அங்கே இருக்கிற டஸ்டர் இப்போ லான்ச் ஆன டஸ்டர் அதை அப்படியே எடுத்துகிட்டு போ வரப்போகிறது இல்லையாமா, அது இங்கே வரும்போதே அது ஃபேஸ் லிஃப்ட் ஆகி தான் வரும் அப்படின்றாரு அவர்.
ஆ. ம். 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 ஓகே.
இப்போ அங்கே இருக்கிறது டாச்சியா டஸ்டர். ஸோ டாச்சியாங்கிறது ஒரு பட்ஜெட் பிராண்டு.
ஆ. ம்.
அந்த டாச்சியாவை வந்து ரெனோவா மாற்றி கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் நிறைய இன்டீரியர் அப்கிரேட்ஸு, ஃபீச்சர் அப்கிரேட்ஸ்லாம் பண்ணிட்டு ஃபேஸ் லிஃப்டாக தான் வரும் அப்படின்னு சொல்கிறாரு அவர்.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி நிசானுடைய டெரானோவும் வந்துடும், அதுவும் சொல்லியிருக்காரு.
வந்துரும் அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க. அதுல நான் கேள்விப்பட்டது என்னன்னா, டீசல் வராது. சேம் இதுல இருக்கிற ஒன் லிட்டர் டர்போ, அப்புறம் one point five litre natural aspirated, அப்புறம் நிசான் கிக்ஸ்ல இருந்த one point three litre one fifty six horse power ஒரு ரியல் பீஸ்ட் ஆக்சுவலா.
ஆமாம், one point three turbo petrol. ஐயோ, அந்த என்ஜின் அந்த என்ஜின் வந்துச்சுன்னா கரெக்டாக என்லைன் அப்படின்னா என்ன அப்படின்னு.
ஆ. என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாமா?
ஸோ அது ஒன்று வருது. அதுக்கப்புறம் என்னென்னா லைனாக அவர் சொல்கிறாரு, அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் படியாக வந்து இது ட்ரைபர் அடுத்த ஜென்ரேஷன், அப்புறம் கைகரோட மேஜர் அப்கிரேட்.
ம். ம். ஓகேங்க. அதாவது ஃபேஸ் லிஃப்ட் கிடையாது. செகண்ட் ஜென் மாடல்ஸ் வரப்போகுது.
Triber second gen, Triber launch ஆகி எத்தனையோ வருஷமாச்சு, ட்ரைபர் ஆல்ரெடி வயசாயிருச்சு.
ஆ. <laughs> Kiger but face lifted version.
Kiger வந்து மேஜர் அப்கிரேட் ஆகும்.
Okay. Okay.
Face லிஃப்ட்டுங்கிறத விட அவர் என்ன சொல்றாருன்னா it's going to be major upgrade தான் சொல்றாரு.
ஓ!
ஸோ அதே மாதிரி நிசான் மேக்னேட் ஏற்கனவே டெஸ்டிங் போயிட்டு இருக்கு.
ம்.
அதுக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் மேஜராக பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ அதே மாதிரி கைகருக்கும் ஒரு மேஜர் ஃபேஸ் லிஃப்டாக தான் வரும்.
ஓகே.
ஜஸ்ட்டு சும்மா ஃபேஸ் லிஃப்டாக வராது, சும்மா பம்பர் மட்டும் மாற்றிட்டுலாம் வேலையை விட மாட்டாங்க, ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணுவாங்க.
ம், ம், ம். ம்.
ஏன்னா சிக்ஸ் ஏர் பேக் கொண்டு வந்தாகணும்ல, அதுக்கு கம் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணியே ஆகணும்.
ஆமாங்க. டெஃபினெட்லி. ஆ.
ட்ரைபருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை அடுத்த ஜென்ரேஷன் சேஞ்சே வருது. ஸோ அதில் வந்து கண்டிப்பாக டர்போ வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ஸோ ஃபைனலி வந்து மேபி நெக்ஸ்ட் இயர் நம்ம வந்து கைக கைகர்ல இருக்க டர்போ வந்து ட்ரைபர்லயும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப்புறம் இன்னொன்னு ம்.
வந்துச்சுன்னா ஆனால் என்ன சொல்கிறாருன்னா சிவிடி வைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் கம்மி ட்ரைபரில்.
ட்ரைபர்ல. ம்.
ஏன்னா அந்த ஷாசியே பார்த்தீங்கன்னா கேபினுக்காக தான் டிசைன் பண்ணுது.
ம், ம்.
அதில் வந்து அவ்வளோ பெரிய சிவிடி கியர் பாக்ஸ் அதை எங்கே வைக்கிறது அப்படின்னா ஏஎம்டி எப்படியே வச்சுட்டாங்க.
ம், ம், ம். ஆ.
சிவிடியை அங்கே அந்த பிளாட்ஃபார்மில் வைக்கிறது ஒரு சிக்கல் அப்படின்றாங்க.
டஃப்பா தான் இருக்க போகுது. பார்ப்போங்க.
ஸோ டர்போ வந்துடும், ஆனால் சிவிடி வருமான்னு தெரியாது.
தெரியல. சரிங்க. இப்போ பிரதானமா இப்போ ரெனால்ட், நிசான்ல நம்ம நெகட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பட்ஜெட் கிரேடடா இருக்கக்கூடிய கேபின்ஸுங்க.
ம்
அதுக்கப்புறம் அதில இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் மெட்டீரியல்ஸ். இதெல்லாம் தான் நெகட்டிவ்ஸ் அப்படின்னு பார்க்க முடியுது.
இல்லை, அதாவது அது சொல்லப்போனால் like depends on the budget.
பட் இன்னொரு பக்கம் ம். ம்.
இப்போ குவிட்டு பரவாயில்ல, குவிட்டுக்கு ஓகே, அந்த கேபின் வந்து டீசெண்டாக இருக்குது.
ம். ம். நல்லா இருக்கு. ம்.
ட்ரைபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓகே பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. ஆ.
ஏன்னா எர்டிகாவும் அதே மாதிரி தான் இருக்குது மோரல்லெஸ்.
ம்.
எப்போ உங்களுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி தோணும்னா, நீங்கள் வந்து இப்போது ஹுண்டாய் வென்யூலையோ இல்லை கியா சானட்லேயோ அல்லது மஹேந்திரா எக்ஸ்யூவி த்ரீ டபிள்யூ அந்த மாதிரி கார்களோட உட்காந்துட்டு இதில் நீங்கள் உட்காந்து பார்த்தீங்கன்னா தான் கொஞ்சம் ஒரு மாதிரி என்னடா ஒரு மாதிரி பிளாஸ்டிக்கியாக இருக்குது அப்படி ஒரு ஃபீலிங் வரும்.
ம். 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 ம்.
ஆனால் என்னன்னா ஆப்வியஸ்லி நீங்கள் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்யூவி த்ரீ டபுள் எங்கே இருக்குது, சானட் எங்கே இருக்குது?
ஆ எக்ஸாக்ட்லி. ம். ஆனா இந்த ஃபீல் தான். ஆக்சுவலா என்னன்னா நீங்க சொன்னது தான். இப்ப என்னன்னா இதெல்லாம் போயிட்டு இதுக்கு வந்தாங்கன்னா தான் இது நெகட்டிவா தெரியுது.
ஆமாம்,
ஃப்ரெஷ்ஷா இதுல போய் உட்கார்றப்ப வந்து பாத்தீங்கன்னா டெஃபினட்டா வந்து அது நெகட்டிவா ஃபீல் ஆகிறது இல்லை நிறைய பேர்த்துக்கு.
ஒன்றும் தெரியல. ஆமாம். ம் இன்ஃபேக்ட் நிசான் மேக்னைட் பேஸ் வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா அது பேஸ் வேரியன்ட் மாதிரியே தெரியாது.
ம். ஆ.
ஏன்னா உங்களுக்கு பேஸ் வேரியன்ட்லேயே டோரில் ஃபேப்ரிக் அப்போல் சொல்லி கொடுத்துட்றாங்க.
ம்.
அண்ட் பேஸ் வேரியன்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த dual tone beige and black கொடுக்குறாங்க.
ம். சிக்ஸ்டீன் இன்ச் வீல்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா பேஸ் வேரியன்ட்ல இருந்தே கொடுக்குறாங்க.
எடுத்து நீங்கள் வீல் கேப்பை போட்டு ஒரு ஆடியோ சிஸ்டம் போட்டு அவ்வளோதான், போயிடலாம் நம்ம.
ஆ. போயிட்டே இருக்கலாம். ஸோ இதுதான். ஸோ அடுத்து நிசான்ல வந்து டெரானோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆனா செவன் சீட்டர் ஒன்று வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நிசான்ல. அது உண்மையா?
இல்லை, செவன் சீட்டர் அது வந்து அவரும் வந்து அதை பற்றி பேச மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ஸோ அன்வீல் பண்ண டைமே இல்லை.
தெரியலை, அவங்க ஒன்றும் நியூஸும் சொல்லலை.
ஆ.
ஆனால் என்னென்னா வேற எஸ்யூவிஸ் வருது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ. ம், ம்.
வேற ஒரு ப்ரீமியம் செவன் சீட்டர் ஒன்று வருதுங்கிற மாதிரி அல்கசாருக்கு காம்படிஷனாக ஒன்று வருதுன்னு ரெனோவில்.
ஓகே. ஓகே. ரெனோல.
நிசானில் எக்ஸ்ட்ரெயில் வருமா இருக்கும் தெரியல.
ம்.
நிசானை பற்றி நான் இன்னும் கேட்கல யார்ட்டையும்.
ஓகேங்க.
ரெனோவில் என்ன சொல்கிறாங்கன்னா டஸ்டர் அண்ட் வேற ஒரு அல்கசார் காம்படிஷனாக ஒரு செவன் சீட்டர் ஒன்று வருது.
ஓகே. ஸோ அதாவது அடுத்த வருஷம் எண்ட்ல இருந்து தான் ரெனால்ட் நிசானோட விஸ்வரூபம் என்னன்னு பார்க்க முடியும்.
இல்லை, இப்போ அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்லேருந்தே அந்த புது ட்ரைபரு புது கைகள்லாம் வந்தாலே ஆமாம், ஒரு ஒரு செகண்ட் ஒரு சார்ஜ் வந்த மாதிரி ஆயிரும்.
கைகர் வந்துச்சுன்னா ஒரு கிக் ஸ்டார்ட் மாதிரி இருக்கும். ஸோ என் வித் பேங் அப்படின்ற மாதிரி டஸ்டர் வரும். ஆ.
எல்லாம் கொஞ்சம் பில்டப் கொடுத்துட்டு ஹைப் கொடுத்துட்டு டஸ்டர் கொண்டு வருவாங்க.
ம்.
டஸ்டர் சீக்கிரம் கொண்டு வந்தால் பரவாயில்ல. ஏன்னா செக்மெண்ட்டே ஆரம்பிச்சது அதுதாங்க.
<laughs> ஈவன்
செக்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணி விட்டதே அந்த வண்டி தான். அந்த வண்டியே இப்போ மார்க்கெட்டில் இல்லைங்கும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது.
ஸோ இதெல்லாம் ஓகேங்க. இப்போ ரெனால்ட் நிசான் இந்தியாவில் இருக்குமா அப்படின்னு ஒரு சில பேர்த்துக்கு கேள்விகள் இருக்கு பார்த்தீங்களா?
ம்
அதுக்கு வந்து பதில் என்னன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி முந்நூறு கோடி கிட்ட வந்து ரெனால்ட் நிசான் வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம் அது மட்டும் இல்லையே, எத்தனை வண்டி விற்கிது?
ம். ம்.
கைகரு ட்ரைபர்லாம் கசகசன்னு விற்கிது.
நிறைய பேர்த்துக்கு இந்த ஒரு கேள்வி வருது, ரெனால்ட் நிசான் இந்தியாவில் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி.
மேக்னைட்டு ஒரு வண்டி தான், ஆனால் அந்த ஒரு வண்டியை வச்சு அவன் நின்று காட்டினாங்க பாருங்க.
ம். ம். பெரிய விஷயம் இல்லை. இன்னைக்கு மல்டிபிள் ப்ராடக்ட்ஸை வச்சுட்டு ஒரு சில பிராண்ட்ஸ்னால இந்தியாவில் சர்வே பண்ண முடியல.
ம்
இங்கே ஒரே ஒரு ப்ராடக்ட்டை வச்சுட்டு ஒரு ஷோரூம் நடத்துறதே பெரிய விஷயம் இல்லைங்க. ஒரு ஷோரூம்குள்ள போனீங்கன்னா ஒரே ஒரு கார் தான் நிற்கும்.
ஆமாம்
அதை வச்சுட்டு இவ்வளோ நாளாக வந்து மேனேஜ் பண்ணி நல்லா நம்பர்ஸும் பண்றாங்க.
ஆமாம் ஏ லைக் அதுதான். அதனால பார்த்தீங்கன்னா கிளவர் பிளே இது.
ம்.
ஒரே வண்டிக்கு ரெண்டு என்ஜின் நாலு கியர் பாக்ஸ் கொடுத்து இப்போ உங்களுக்கு ஒரு நிசான் ஷோரூமில் போனீங்கன்னா உங்களுக்கு ஆறு லட்ச ரூபாயிலிருந்து எக்ஸ் ஷோரூம் ஆறு லட்ச ரூபாயிலிருந்து ஒரு பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்குமே உங்களுக்கு வண்டி இருக்கு.
ம். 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 வண்டி இருக்கு.
போதுமே.
போதும்.
அதாவது மாருதியோட லைனப் என்னவோ, மாருதி பார்த்தீங்கன்னா அந்த ஆறுலேருந்து பன்னெண்டு லட்ச ரூபாய்க்குள்ள பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வண்டி இருக்கும்.
<laughs> ம். ம்.
இவங்ககிட்ட ஒரு வண்டி தான் இருக்கு.
ஒரே வண்டி.
ஆனால் அந்த ஒரு வண்டியில எல்லா ஆப்ஷனும் கொடுத்துட்றாங்க. அதுக்கு மேலே என்ன வேணும்?
கொடுத்துட்றாங்க.
I don't think so.
So அப்போது ஃபைனலாக ஒரு கன்க்ளூஷன் மாதிரி சொல்லலாம். ரெனால்ட் நிசான் பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கைகர் மேக்னெட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு value for money, sure value for money ஒரு cross over sub four metre S U V வாங்கணும் அப்படின்னா டெஃபினட்டாக ட்ரை பண்ணலாம். ஒன் லிட்டர் நேச்சுரல் ஆஸ்பிரேட்டட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புது பையர்ஸ்க்கு சாட்டிஸ்ஃபை பண்ணும். பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் எதிர்பார்க்குறதுங்கன்னா they can definitely go for அந்த ஒன் லிட்டர் டர்போங்க.
ஆமாம்,
அதுலேயுமே வந்து ஆட்டோமேட்டிக் எதிர்பார்க்குறவங்க சிவிடி போகலாம். சிவிடி வந்து <laughs>
சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்கு. ஐயோ சூப்பரான கியர் பாக்ஸு.
ஓகே.
ப்ளீஸ் ஒரு தடவையாவது நீங்கள் எந்தூசியாஸ்டாக இருந்தீங்கன்னா, உங்களுக்கு கொஞ்சம் பவர் தேவைன்னா ப்ளீஸ் தயவுசெய்து இந்த டர்போ மேக்னெட் டர்போ கைகரை ஓட்டி பாருங்க.
ம்
It is a beautiful engine.
So இதுதான் ட்ரைபர் அப்படின்றப்ப ட்ரைபரா எர்டிகாவான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ட்ரைபரா எர்டிகாவானா
டர்போ வந்தால் நான் ட்ரைபர் தான் எடுப்பேன்.
ட்ரைபர். <laughs> ஸோ ஆ
ஏன்னா இப்போவே ஒன்றும் இல்லைங்க. லைக் இப்போ எர்டிகா விட ட்ரைபர் சஸ்பென்ஷன் நல்லா இருக்கு.
ம் ம்
எர்டிகா அளவுக்கு தான் வீல் சைஸும் கொடுக்குறாங்க, டயர் சைஸும் சேம் தான்.
ம் ம்
எர்டிகாவை விட ஃபீச்சர்ஸ் அதிகம்.
ம்
எர்டிகா மூணு ஸ்டாரு, ட்ரைபர் நாலு ஸ்டாரு.
நாலு ஸ்டார். சரி வந்துடுறோம் வந்துடுறோம். <laughs>
இதை கொடுத்து டர்போ மட்டும் கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன். அப்போ டர்போ கொடுத்தாலுமே எர்டிகா விட ரொம்ப விலை கம்மியாக தான் இருக்கும்.
அதான். ஸோ எர்டிகாவா ட்ரைபரான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வேல்யூ ஃபார் மணி ப்ரொபோஷனில் டெஃபினெட்லி ட்ரைபர் தான். இன்னொன்று சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட் அதே மாதிரி தான் இருக்குது. ஸ்பேஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது ஒரு ஒரு ஸ்டெப் மேபி வந்து உங்களுக்கு எர்டிகா வந்து பெட்டராக இருக்கும். இன்னொன்று அஸ் அ ப்ராடக்டாக வந்து பார்க்கும்போது லுக்ஸ் வந்து ஒவ்வொருத்தரோட பர்செப்ஷன். ஸோ ஒவ்வொருத்தரோட பர்செப்ஷனில் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். ஸோ அது எது பிடிச்சிருக்கு அப்படின்றது அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம்.
எப்பயாவது தான் உங்களுக்கு தேர்ட் ரோ சீட்டில் ஆள் வருவாங்க அப்படின்னா வந்து Triber is really really very good.
ah Definitely. So அது பெட்டராக இருக்கும். அப்கமிங் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நிசானில் வந்து டெரனோ, அங்கே ரெனோலில் வந்து டஸ்டர் வருது, நிசானில் எக்ஸ்டைல் வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்து ஈவிஸ் கைகரில் ஈவி வருதுன்னு சொன்னாங்க.
Kiger E V நான் ஆமாம் கைகர் ஈவி வருதுன்னு கேள்விப்பட்டேன்.
அது என்னதான் ஆச்சு? ம் ஆ
இன்ஃபேக்ட் ஃபோட்டோஸும் வந்துச்சு. ஆனால் என்ன ஆச்சுன்னே தெரியல தெரியல வேற ஏதோ ஈவியில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அதை பற்றின டேட்டாஸ் எதுவுமே வந்து இன்னும் வெளியே வரல.
ஆனால் எனக்கு என்னமோ தோணுது அவங்க சைலண்ட்டாக ஏதோ ஹைப்ரிட் ரெடி பண்ணுறாங்களோன்னு எனக்கு தோணுது.
ஓ
ஏன்னா ஈவிஸ் வந்து ஃப்யூச்சர் இல்லைங்கிற மாதிரி அவங்க ஒரு கருத்து இருக்குது.
எல்லா பிராண்ட்ஸுமே இப்போ ஆக்சுவலாக ஹைப்ரிட்ஸ்க்கு மூவ் ஆகிட்டு வராங்க. ஈவன் தோ ஹிண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட்ஸுக்கு வந்து பார்த்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க பாசிபிலிட்டிஸ்.
ஆமாம், ஏன்னா அதுதான், ஏன்னா ஈவி ஈவின்னு ஒரு காலத்தில் பேசியிருந்தப்போ அவங்க வந்து கைகர் ஈவி வருதுங்கிற மாதிரி ஃபோட்டோஸும் பார்த்தோம்.
ம் ம் ம்
ஆனால் இப்போ சுத்தமாக சைலண்ட் ஆகிட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவங்க ஏதோ சைலண்ட்டாக எக்ஸ்ட்ரைல் ஹைப்ரிட்டோ ஏதோ ஒன்று ரெடி பண்ணுறாங்க.
வந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு ஹைப்ரிட்ஸோட ப்ரொப்போசல் வச்சது எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். வச்சுட்டாங்கன்னா நீங்கள் பெட்ரோல் வாங்குற பெட்ரோல் வண்டி வாங்குற வழியில் ஹைப்ரிட்ஸ் வாங்க முடியும். அப்போ ஆப்வியஸ்லி ஈவிஸா ஹைப்ரிட்ஸ்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் ஹைப்ரிட்ஸ் தான் போவாங்க.
எல்லாம் ஹைப்ரிட் தான். ஏன்னா ஒன்றும் இல்லை, இப்போ சேம் ப்ரைஸில் நீங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு டேங்க் பெட்ரோலில் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போக முடியும்னா யார் வேணாம்பாங்க.
ம் ம் நீங்க கிராண்ட் விட்டாராவும் ஹைரைடும் நம்பர்ஸ் பண்ணிருந்தாங்க. அது ஒரு அடிஷ்னல் அட்வான்டேஜ் தான் உங்களுக்கு. ஈவன் தோ வந்து ஈவன் தோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு கேபின் ஒரு ரிச் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, சஸ்பென்ஷன் சூப்பராக இருக்கும், லுக் வைஸும் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பர்செப்ஷனாக இருந்தாலும் பட் கரெக்டாக செல்டோஸ் இதெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பிட் டேட்டடா அப்படின்ற ஒரு ஃபீல் தான் எனக்கு தெரியுது.
சரியான வண்டி. ம் ம்
பட் ஈவன் தோ நம்பர்ஸ் பண்ணுதுன்னா அவங்களோட ரிலையபிலிட்டி, இன்னொன்று ஹைபிரிட்ஸ் அப்படின்றது நிறைய ஹைபிரிட்ஸ் பார்க்க முடியுது. நம்ம ஊர்லேயே வந்து நிறைய ஹைபிரிட்ஸ் பார்க்க முடியுது.
ஆமாம். இல்லை, நிறைய வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, விரும்புகிறாங்க. ஏன்னா லாஜிக்கலி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இருபது லட்ச ரூபா போட்டு ஒரு நெக்ஸான் இவி வாங்குறீங்க, இல்லை எக்ஸ்யூவி ஃபோர் டபுள் வாங்குறீங்க அப்படின்னா அதே இருபது லட்ச ரூபாய் போட்டு நீங்கள் ஒரு ஹைரைடர் எஸ் ஹைப்ரிடோ இல்லை ஜி ஹைப்ரிடோ வாங்கிட்டீங்கன்னா எவ்வளோ வித்தியாசம்.
ம் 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 எவ்வளோ வித்தியாசம்.
இப்போ ஈவி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சார்ஜுக்கு நானூறு தான் ஓட்ட முடியும்.
ம்
ஆனால் அதே விலையில அது எடுத்தீங்கன்னா ஃபீச்சர்ஸும் வந்துடும்.
ம்
கூடவே உங்களுக்கு வந்து எவ்வளோ range, thousand seven hundred kilometres நம்ம ஓட்டியெல்லாம் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க ஆட்டோ கார் இந்தியா.
அதான் ஆட்டோ காரில் பண்ணியிருந்தாங்க. பட் அவங்க என்னன்னா சாதாரணமாக தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க.
ஈஸி. அதுக்கு மேலே என்னங்க வேணும்? என்ன வேணும்? ஒன்றும் வேணாம்.
ஸோ பார்ப்போம் ஹைபிரிட்ஸ் வருதான்னு பார்ப்போம். அதாவது எனக்கும் எனக்கு தெரிஞ்சதை விட இன்னைக்கு விப்ரஜேஷ் ப்ரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெனால்ட் போயிட்டு வந்தார். அதனால எல்லா டீட்டெயில்ஸையும் வாங்கிடலான்னு கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு எல்லா டீட்டெயில்ஸுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புறோம். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா பிராண்டோட விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். த்ரீ எக்ஸோட லான்ச் நடக்கும். அந்த த்ரீ எக்ஸோட லான்ச் நடந்த டைம் பீயிங்கில் கம்பல்சரி வரும். கண்டிப்பாக இணைவோம். அடுத்து வந்து I think தஞ்சாவூரில் இணைவோம் நினைக்கிறேன்.
ஓ ஷோர், போகலாம்.
ஸோ நாங்கள் நான் மணிவீல்ஸ் ப்ரோ, நான் தமிழ்ஸ் மணிகண்டன் ப்ரோ, அப்புறம் ஆட்டோடன் விப்ரஜேஷ் ப்ரோ எல்லாருமே சேர்ந்து அந்த மகேந்திராவோட கார்களை வாங்கலாமா வேண்டாமா, மகேந்திரால என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, மகேந்திரால அடுத்தடுத்த அப்டேட்ஸ் என்ன கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரி அடுத்த பாட்காஸ்ட் எபிசோடில் தெரிஞ்சுக்கலாம். சரிங்க, டாடா, டேக் கேர், பபாய். எப்பவுமே சொல்கிறதான், ரோட்டில் போய் வரப்ப உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்கிற மாதிரி ரோட்டில் போய் வர சக மனிதர்களை நம்பி நேசிக்கிற ஒரு குடும்பம் இருக்குது. அதை சதைச்சிட வேணாம். பத்திரமா போய் பத்திரமா வாங்க. சன் ரூஃபில் நின்று போகாதீங்க, அது யாருக்குமே நல்லதில்லை.
நல்லது என்னன்னா நிசான்லேயும் இதுலேயும் ரெனோலையும் சன்ரூஃப் இல்லை.
ஆமாம், அந்த கொடுக்காம இருந்துட்டாங்கன்னா பரவாயில்ல, அது பாதி பிரான்ச்சில் அதை விட்டுட்டாங்கன்னா பரவாயில்லையாட்டிருக்கு, அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஆனால் சர்வீஸ் நெட்வொர்க் கொஞ்சம் பெட்டர் பண்ணணும், பார்ப்போம்.
ம் பண்ணிப்பாங்கன்னு நம்புகிறோம்.
ம்.
Okay bro, thank you.